தமிழகத்தில் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் திராவிட மாடல் அரசுதான் டாஸ்மாக்கை நம்பி ஆட்சி நடத்துவதிலே முதன்மையான அரசாக இந்த அரசு இருந்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி கடந்த காலத்தில் ஊழல் அமைச்சர் என்று முதலமைச்சரை குற்றம் சாட்டிய ஒரு அமைச்சரை இன்றைக்கு இந்த டாஸ்மார்க் துறையினுடைய அமைச்சராக நியமித்து என்ன சிறப்பா செயல்பட்டிருக்காரு? ஒண்ணுமே கிடையாது. கொள்ளையடித்து அவர்களுக்கு பங்கு கொடுக்கின்ற ஒரே காரணத்திற்காக சிறையில் இருந்தாலும் கூட பரவாயில்லை, அவர்களை மீண்டும் அமைச்சராக்குவேன் என்று சொல்லி அமைச்சராக்கி இன்றைக்கு பல லட்சம் கோடி ரூபாய் ஊழல் செய்திருக்கின்றார் என்பது வெளிப்பட்டுக் கொண்டிருக்கின்றது.
செந்தில் பாலாஜி தொடர்ந்து மறுப்பு தெரிவிச்சுட்டு வர்றாரு.
ஏற்கனவே அவருக்கு பேரு 10 ரூபா பாலாஜி தான், இப்ப 30 ரூபா பாலாஜி இருக்காரு, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. 10 ரூபா பாலாஜி 30 ரூபா பாலாஜி ஆயிருக்காரு ஜெயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம். மறுபடியும் 10 ரூபா வாங்கினவங்க இந்த குடிச்சிட்டு போறவங்கள்ட்ட கேளுங்க வேணாம், இங்கதான் இருக்கு, போய் நீங்க பேட்டி எடுங்க. ஏன் யார் வாங்கி இப்ப யாருக்கு போகுது? அவருக்கு போகாம யார் எடுத்துக்கிறோம்? நிர்ணயிக்கப்பட்ட விலையை விட 10 ரூபா வாங்குறாங்களா, 20 ரூபா வாங்குறாங்களா, 30 ரூபா வாங்குறாங்களான்னு இந்த டாஸ்மார்க் போகக்கூடியவங்கள்ட்ட பேட்டி எடுத்து போடுங்க. இது எப்படி ஒரு துறையினுடைய அமைச்சர் அந்த துறையில நடப்பதற்கு தவறுக்கு நான் பொறுப்பு கிடையாது என்று சொன்னால் அமைச்சராக இருப்பதற்கு தகுதி இல்லை என்று அர்த்தம். பதவியை விட்டு விலகு.